நான் தான் முத்தூர்.
சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் பேர் சொல்லுங்கள்.
ஆ முத்தூர். நான் நான் தான் கவுன்சிலரு, பதினோரு வார்டு.
ஆ, சேலத்துலேருந்து வந்துருக்கீங்க.
ஆ சேலம் Salem Veerapandi panchayat, Puthur பஞ்சாயத்து.
Okay okay. இப்போ இந்த சந்தை உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? எது மூலியமாக தெரிஞ்சிச்சு?
மாமூலம் வரவங்க இந்த முப்பது நாற்பது வருஷமாக எடுத்துக்கட்டுக்கு வருவோம்.
ஆ, மாமூலாக வரீங்க. ஆ, ஓகே ஓகே. என்ன வாங்கியிருக்கீங்க? ம், என்ன வாங்கியிருக்கீங்க?
மாடு வாங்கியிருக்கோம்.
ஓகேண்ணா. எந்த மாதிரி மாடு?
கூலி எடுத்து கூலி எடுத்து
கூலி தான். ஓகே. எந்த இதுக்காக வாங்கி?
அந்த நெய் அப்படி எடுத்தாட்டம்.
எருதாட்டம். அதான் எருதாட்டம் சொல்லுவாங்க சேலம் சைடெல்லாம்.
ஆ அதுக்கு ஆ சேலத்தில் நெய்கிற அப்படி எடுத்தாட்டம்.
அந்த எரு எருதாட்டன்றது ஃபேமஸ்ஸு. அது எப்போண்ணா ஸ்டார்ட் ஆகும்?
ஆ அது ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை.
Okay okay. இந்த ரொம்ப ஃபேமஸாக வந்து கொண்டாடு.
ஆமாம், சரி சரி, சிறப்பான பண்டிகை தான் சேலத்தில்.
ஆஹா, ப்ரைஸ் எல்லாம் வைப்பாங்களா?
ஆ பிராஜ் பயங்கரமாக இருக்கும்.
ஓ, சரிண்ணா.
நீங்கள் வந்து இப்போ வியாழக்கிழமை வந்து பாருங்கள்,
ரேஸ்னா ஜல்லிக்கட்டு மாரின்னு இருக்காதுண்ணா, கவத்தை பிடிச்சி தான் ஆட்டுவோம்.
ஆ ஆ, இல்லை, இந்த
இல்லை பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்கும்.
கழுத்தில் கட்டி விடுவீங்களா, கொம்பில் கட்டி விடுவீங்களா?
ஆ கவத்தில் எழுத விடுறது தான்
இல்லை கவத்தில்.
சரி சார், சரி சார், சரி சரிண்ணா சரிண்ணா சரி.
பயங்கரமாக இருக்கும். நீங்கள் சேலத்தில் வந்து பாருங்கள்.
நன்றிண்ணா, நன்றி. காலை கன்று விட்டீங்க. செவலை சிங்கிளில் தான் இருக்குது. நல்லா இருக்கு. கிடாரி கிடாரி
ஏ அவ கட்டெல்லாம் தப்பு வந்தா பிடிச்சுன்னு போய் விட்டுறலாம்.
முடிஞ்சிச்சா? தலா முடிஞ்சிச்சிங்களா? எவ்வளோ முடிச்சு?
இது
எவ்வளோ? இருபத்தஞ்சா முப்பதா?
ஏன் இன்னும் நான் நடந்து போச்சு.
எவ்வளோ முடிச்சு? மாட்டை ஓட்டி பார்க்குது, அதே சவுண்டு. வியாபாரம் கம்மி தாங்க. மாடும் வந்துருக்குது, ஆனால் வியாபாரம் வந்து கம்மி தான். அவ்வளோதான் நிற்கிதுங்க மாடு. எடுத்தீங்களா இல்லையா? எவ்வளோ எடுத்தீங்க? அவ்வளோதான் ப்ரோ. காளை தாங்க அது. கிடாரி மாதிரி இருந்துச்சு, காளை தான். இது ஒரு கலருங்க. Bro Suresh bro, Suresh bro, bro Suresh போலாம் வாங்க. சிங்கிள் ஆனா அது சிங்கிள்.
சிங்கிள் தாங்க இது.
பல் வைக்கிறதுக்கு நாளாகும்.
பல்லே வைக்கல. இது ஒரு ஜோடி, இங்கே ஒரு ஜோடி இருக்குது. மாடு இன்னைக்கு ஏர் மாடு கொஞ்சம் கம்மி தான்.
ஒரு வீடியோ எடுத்துண்ணா நல்லா.
ஒதிக்குதா? ஒதி ஒதிக்க போகுது. என்ன ப்ரோ மாடு வாங்கிட்டீங்களா?
இல்லை இல்லைண்ணா, சும்மா
இல்லையா? கயிறோட வந்துக்கிறீங்க போல.
அண்ணா எடுத்த பணத்தை என்னையா? ஆ
நடக்காதே நீ.
ஆ விடு, நான் புஷும் போட்டோம், புஷும் போகிறேன்.
அவ்வளோ
என்ன? ஆ
இது ஒரு இருபது, அது ஒரு இருபத்தஞ்சு கூட போகாதா?
ப எவ்வளோ?
இருபத்தஞ்சு ஒரு இருபது.
மிச்சம் மிச்சம் போகும். அது இருபத்தஞ்சி நாற்பது போகும்.
ஆ
அறுபத்தஞ்சாயிரம் விற்கும். விடு, நான் பணம் தரேன், புஷும் போடுறேன்றேன்.
முன்னே எவ்வளோ அவ்வளோ கூட மாடு இல்லையா?
எவ்வளோ இருக்குது? ஏன்னா அது ஏன்னா
வியாபாரம் டல்லு தாங்க இன்னைக்கு. எல்லாம் வந்த மாடுங்கள்லாம் அப்படியே நி நிற்கிதுங்க ஃபுல்லாக இன்னைக்கு சந்தையில். இன்னும் வியாபாரம் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்குண்ணா. எல்லாம் பசுமாடு செனையாக இருக்கு போலங்க. எல்லாம் ஜம்முன்னு இருக்குது பசுமாடு. எல்லாம் கண்ணுங்க தான், ஃபுல்லாக கண்ணுங்க தான். பதினஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட்டுங்க கண்ணு. இதெல்லாம் கிடாரி கண்ணு தான். நல்லா ஜம்முன்னு இருக்கு கிடாரி கண்ணு. வளர்ப்புக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. நல்லா கண்ணோட இருக்குங்க மாடுது. கண்ணு மாடுகள்லாம் இந்த வாரம் நிறையா வந்துருக்குது.
இப்போ தரேன் ரெண்டு நிமிஷம் கொடுக்குறேன் இருப்பா.
காசு மாட்டை கையில கொடுத்துட்டேன், காசு கொடுத்துட்டேன்.
இந்தாண்ணா இந்தாண்ணா அண்ணா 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 இந்தாண்ணா.
சரியா மாடி இது
நான் சனை மாடினா
கொடுத்தாங்க அவங்க அம்மா வளர்ப்புக்காக.
அதுதான் சனை. அது
சொல்லி தானே கொடுத்தாங்க. அது நீ என்ன சொல்லி வாங்கி வந்த? வளர்ப்புக்காக வாங்கி வந்த. அதே வைக்கிற
எல்லாம் பாரு, கன்று கிடாங்க, காளை கன்றுங்க நல்லா ஜம்முன்னு இருக்கு, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாரு எவ்வளோ தரமாக இருக்குது. காளை கன்று தான், கலரே ஒரு டிஃப்ரெண்ட்டான காளை கன்று, நல்லா சூப்பராக இருக்குங்க.
எல்லாம் எனக்கு தெரியுமாமா, போமாம்மா. நான் சொல்றது புரியா இல்லையா? நீ க நீ கட்டிலும் போறியா? உனக்குன்றதுனால உனக்கு மரியாதை இது. இப்போ சேர்க்கணும் நல்லா அது. இதான் வேற உனக்குன்றதே மரியாதை இது. ஒன்றரை லட்சம் எத்தனை மாடு அது?
ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு வாங்கின மாடு.
நீ ஏன் வாங்கலாம்? மாட்டு வாங்கலாம். நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மாடு நானே வாங்கினேன் பதினாலு.
அவங்ககிட்ட எவ்வளவுக்கு வாங்கிட்டு போங்க?
ஒன்றரை லட்சமா?
எவ்வளவுக்கு வாங்கிட்டு போங்க?
மஞ்சள் போயிடணும், நான் பிரைஸ் வச்சிருக்கேன்.
இல்ல, ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு வாங்கின மாட்டை எவ்வளவுக்கு வாங்கிட்டு போங்க? அவன் எவ்வளவு தெரியுமா சொன்னான்? ஒரு லட்சம் கொடுக்கணும்.
இப்போ எவ்வளோ கொள்ற? ஐநூறு ரூபாய் கம்மி குடியா?
எவ்வளவு கொடுக்கணும் சொல்ல, அதெல்லாம் விட்டுரு.
இதே
கேளு, நியாயமா கேளு,
ஐநூறு ரூபாய் கம்மி.
மாமா
புடிச்சுன்பா.
நான் மேய்க்கிற கொடுப்பா சொல்றேன்.
மாமா இதோ பாரு, நான் உனக்கு சொன்னது
நியாயமா கேட்டு புடிச்சுன்னு போங்க.
கொடுப்பா.
சொன்னதுதான். நான் அதுக்காக அவர் மாட்டுக்காரர் நிற்க மாட்டாரு.
யோ, ஐநூறுரூபா விட்டு குடியா? ஜாஸ்தி இல்லை மாடா.
ஏன் நீ ஐநூறுரூபாயில் நீ பார்க்காதியா?
ஐநூறுரூபா விட்டு குடியா?
ஏன் ஐநூறுரூபா?
என்ன கம்மியாக கேட்டுங்க வந்துட்டேன் நான்.
அட நீ கம்மியாக கேட்குறேன்னு நான் சொல்லலையே உன்னை.
ஆ குடியா குடியா.
நீ கம்மியாக கேட்குறேன்னு சொல்லலையே. சரிதானா சொல்லு, இல்லைன்னா நான் மாடு பிடிச்சி வேற ஆள் கொடுத்துட்டு போகிறேன். எனக்கு என்ன இருக்குது?
நிற்கிறாங்க பத்து பேர் இங்கே பின்னாடி.
ஆ ஆ
நோ, ஐநூறு ஆயிரத்தை பாக்குறேன். ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் சொன்னானே எங்களை.
மாடு
கேட்டுக்கோ, குறைச்சு வாங்கிட்டு போங்க மாட்டை.
மாடு எப்படி இருக்குது? கல் கல் மாதிரி இருக்குது மாடு.
எவ்வளோ சொல்லிருக்கீங்க?
நாற்பத்தேழு சொல்லணும்.
நாற்பத்தி ஏழா? நாற்பத்தி ஏழு தான் சொல்லிடுறேன்.
ஏய் வெளியே சொல்ல
பஸ்ஸு பஸ் மாடு தான்.
இப்படி என்ன
மாட்டை. டேய் மாட்டை கேட்டு
நல்லா மயிலால இருக்கும், மயிலா.
எவ்வளோ சொல்லுப்பா? பெரிய மாடா சொல்லுப்பா. மீடியம் சின்ன மீடியம் மாடு தான்.
என்ன மாடு? ஏன்னா நீ வெளியே விட்டு பாரு, எருதோட ஒரு படி மேலே தூக்கம் இல்லை. என்ன கேளு அவனது, என்ன கேளு.
ஏறுது எந்த ஏறுது எங்க ஏறுது இங்க?
எல்லாம் மாடு இல்லை, எல்லாம் மாடு இல்லை, தாங்க இது.
ஆமாம் ஆமாம். ஆ தெரில, தெரு தெரு மாடுண்ணா, தெரு மாடு தான்.
வயசாக எல்லாம் நீ
ஏய் ராஜா, அவ்வளவுதாங்க.
எவ்வளோ
நாற்பத்தி ஏழாயிரம் சொல்கிறேன்.
மாடு
நாற்பத்தி ஏழு
ஐநூறுபா விட்டு குடியா?
வேணாம், நான் கேட்காத, நீ நீ கேட்காதண்ணா.
ம் நாற்பத்தி ஏழு.
நான் அது கேட்ட மாடு கொடுத்துட்டு போயிடுவேன். போனா
நீ ஐநூறுபா விட்டு
வெளியே விடு,
மாமா மாடே தரதில் விடு
கூடியா?
சந்தையா விட்டு மாட்டை
மாமா.
ஆயிரத்தி
வெளியே விடு. எவ்வளவு
மாடு மா மாமா சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
ஜாஸ்தி கேட்கல வேண்டிய ஐநூறுபா விட்டு கூடியா? ஆ
உனக்குன்றதுனால தான் காலையிலேருந்து நீ கேட்கறேன்றதுனால தான் அதுக்காக கூலிக்கு நான் கூலிக்கெல்லாம் கேட்டுங்கிறேன்.
சரி போய் கூலி வாங்கிக்கிற போயா. நான் கூலி வாங்கிக்கிற போயா கூடிய கூலி வாங்கிக்கிற போயா நான்.
போனா கொடுக்கறதுல ஒன்றா அது கொடுக்கறதுல விட்டுருந்தான் கொடுக்கறதுல விடணும்.
ஆ
அவன் தான் ஒன்றா. அடா நான் சொல்கிறதே அவர் கேட்க மாட்டாருன்னா என்ன போக மாட்டோம். சரி பொண்ணு அவர் தான் பாலிலேருந்து கேட்டுக்கிறா விடியா.
குடு குடு குடுப்பா.
முப்பத்தஞ்சு முப்பத்தாறாயிரம் மாடியா நாற்பதாயிரத்துக்கு வாங்கிக்கிறேன். இதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை நாற்பத்தி ரெண்டாயிரம் இது.
முப்பத்தி ஏழாயிரத்துக்கு முடிஞ்சிருங்க அது. முடிஞ்சிச்சா?
ஆயிடுச்சு சார்.
முப்பத்தி ஏழாயிரத்துக்கு முடிஞ்சிச்சு. பாய் தான் வாங்கியிருக்காரு. அது கிடா கிடாரி எல்லாம் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. மயில கலரு நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குது வளர்ப்பு. எவ்வளோ சொல்லிடுறீங்க தாத்தா? நாற்பத்தஞ்சா? நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்காரான் தாத்தா. பல்லு வச்சுச்சிங்களா? ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லுங்களாங்க.